Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய 4 வழிச்சாலை மேலே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட் லேண்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லேருந்து கரூர் செல்லக்கூடிய 4 வழிச்சாலை மேல் தாடிக்கொம்பு அருகில், மிக மிக அருகில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி சுற்றிக்க இந்த இடத்த சுற்றிக்க பென்சிங் போட்டு ஃபுல்லாக கேட்டு போட்டு இந்த இடத்த பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக லேண்டை பூரா க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலும் வீடுகள் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா யூனியன் ஆஃபீஸும் நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே இருக்குங்க. நம்மளுக்கு ஹைவே மேலே இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி ஒரு பாதுகாப்பான இடமாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு ஹைவே மேலே இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கனால நாளுக்கு நாள் இதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இது ஃபுல்லாக ஃப்ளாட்டு போட்டு நம்ம ரீசேல் பண்ணலாம். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் இருக்கும். நம்ம ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த லேண்டை அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவோட மொத்த பரப்பளவு கேட்டிங்கன்னா 4 ஏக்கர் 80 சென்ட். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை சென்ட் 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. அப்போ ஏக்கர் வந்து 2,60,00,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி சிறப்பாக வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம். நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு லேண்டானது பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக லேண்ட் ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். லேண்ட் ஓனர்கிட்ட பேசி எந்த அளவுக்கு குறைச்சி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக வாங்கி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஃப்ளாட் போட் சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம இடத்த சுற்றிலும் வீடு அமைஞ்சிருக்கனால இது ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கடினமான விஷயம் கிடையாது. ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ணால் உடனே சேல்ஸ் ஆகும். இங்கனக்குள்ளே ஃப்ளாட் வந்து குறைஞ்சது 4 லட்ச ரூபாயிலிருந்து 4.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருங்க. ஹைவே மேலே இருக்கனால லேண்ட் வேல்யூ வந்து இன்க்ரீட் ஆகிட்டே இருக்குமே தவிர கம்மியாகாதுங்க. ஹைவே மேலே நம்மளுக்கு ஒரு அமைப்பான இடத்துல ரோடு பேச ஒட்டி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் அடுத்தடுத்து போடக்கூடிய உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனை கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.